சேலம் வியூவர்ஸ் அனைவருக்குமே வணக்கம்.
இந்த வருகின்ற 6/4/2022 புதன்கிழமை காலை 10 மணியிலிருந்து 11 மணிக்குள்ளே இந்த கோயிலுக்கு உடைய மகா கும்பாபிஷேகம் நடைபெறும்.
மேலே போய் எப்படிங்க சார் இருக்கும்? மேலே போய் நம்ம பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஆமாங்களாங்க சார். எனக்கே ரொம்ப முருகரை தரிசிக்கணுங்கிறது எனக்கே ரொம்ப ஒரு ஆர்வமாக தாங்க சார் இருக்குது உண்மையை சொல்ல போனால். அதாவது சார், முருகரை பார்க்குறதுக்கு இவ்வளோ தூரம் மேலே வந்துட்டோம் சார். இப்போ வந்து 120 அடி ஹைட்டில் நின்றுட்டு இருக்கோமாங்க சார். இங்கேயே பார்த்தோம்னா காற்று விசு விசுன்னு அடிக்குது
தூண்டலுதல் மூலயமா தான் இதை நாங்கள் ஒவ்வொன்றும் கட்டணும். இந்த திருப்பணியை நீ செய்வடா அப்படின்னு நினச்சி நான் அவர் மேலே வச்ச நம்பிக்கையை விட அவர் என் மேலே ரொம்ப அதிகப்படியான நம்பிக்கை வச்சு இந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சார். மக்கள் அனைவரும் பக்தர் அனைவரும் திருப்தி அடைகிற மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை எந்த இடத்துலையும் எந்த வித குறையும் வந்துடக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமாக நான் கட்டி முடித்தேன். உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சதில் இந்த பூமியில் பிறந்தது சாதிச்சதுங்கிறத விட இப்படி ஒரு படியை எனக்கு கடவுள் கொடுத்தாருங்கிறத நான் திருப்தி அடைகிறேன்.
சொல்கிறது. நானும் ஒரு முருகர் பக்தர் தான் சார். எனக்கும் ஒரு ஆர்வமாக இருக்குது. JUST NOW Salem viewers அனைவருக்குமே வணக்கம். உலகிலேயே மிக உயரமான முருகர் சிலை நம்ம சேலம் புத்திரகவுண்டம்பாளையத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இது வருகிற ஏப்ரல் 6ஆம் தேதி இந்த கோயில் கும்பாபிஷேக விழா. இந்த கோயிலில் வேறு என்னென்ன வேலைப்பாடுகள் இருக்குது, இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. முருகர் சிலை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த சிலையோட நிர்வாகி ஸ்ரீதர் சார் நம்ம இடையே இருக்கார். அவர்கிட்ட நம்ம கேட்கலாம். சார் வணக்கம் சார். சார், அதாவது 146 அடி உயரம் கொண்ட சிலையை வந்து இந்த மாதிரி அமைக்கணுங்கிற யோசனை உங்களுக்கு எப்படிங்க சார் வந்துச்சு?
இந்த கோயிலை வந்து 2016 எங்கள் அப்பா முத்து நடராஜன் அவர்கள் இந்த கோயில் ஆரம்பித்தார். அவர் தீவிர முருக பக்தர். அவர் வந்து மலேசியாவில் இந்த மாதிரி முருகர் இருக்கிறத பார்த்துட்டு தமிழ்நாட்டில் தமிழ் கடவுள் எப்படி மலேசியாவில் இருக்கிற மாதிரி இங்கேயும் கட்டணும்னு ஆசைப்பட்டு எங்கள் அப்பா ஆரம்பித்தார். அதை வந்து எங்கள் அங்கே திருவாரூரை சேர்ந்த தியாகராஜன் ஒரு சபதி தான் அங்கே மலேசியா முன்ன வடிவமைச்சார். அந்த குழுவினரை தான் இந்த திருக்கோயிலும் கட்டியிருக்காங்க.
கோயிலுக்கு என்னைக்குங்க சார் கும்பாபிஷேகம்?
இந்த வருகின்ற 6/4/2022 புதன்கிழமை காலை 10 மணியிலிருந்து 11 மணிக்குள்ளே இந்த கோயிலுக்கு உடைய மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். இந்த கும்பாபிஷேகத்தில் எல்லா தலங்களிலிருந்தும் முக்கியமான தலங்களிலிருந்து சிவாச்சாரியர்கள் ப்ளஸ் மடாதிபதிகள் எல்லாரும் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு ஆசி வழங்க இருக்காங்க. பக்தர்கள் அனைவரும் அந்த தேதியில் எல்லாரும் வந்திருந்து முருகன் அருள் பெறும்படி அன்புடன் எல்லாத்தையும் அழைக்கிறேன்.
கோவிலை சுற்றி என்னென்னங்க சார் அமைஞ்சிருக்கு?
இங்கே கீழே பார்த்தீங்கன்னா முதல்ல வந்தோடனே விநாயகர் கோயில் அமைச்சிருக்கோம். அதுக்கப்புறம்னா பக்கத்துலேயே வந்து ஆறுபடை முருகனும், ஆறுபடை முருகனில் எப்படி வந்து காட்சியளிக்கிறாரோ அதே மாதிரி ஆறுபடை முருகனையும் ஒரே இடத்துல வச்சிருந்து அதை சுற்றி அது நடுவில் வந்து இந்த முத்துமலை முருகனும் மொத்தம் 7 முருகனும் ஒரே சேர அமைச்சிருக்கோம். அந்த கருவறை பார்த்தீங்கன்னா வேல் வடிவில் அமைஞ்சிருக்கும். ஆறுபடை முருகன் ப்ளஸ் இந்த 7 முருகனும் ஒரே இடத்துல நம்ம தரிசிக்கலாம். அதுக்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறோம்.
சார், இந்த கோவில் வந்து அமைக்கப்படுறதுக்கு எத்தனை நாட்கள் சார் ஆச்சு?
இந்த கோயில் வந்து 2016 ஆரம்பித்தோம். இப்போ கண்டினியூஸாக இப்போ தான் ஓரளவுக்கு முடிவு பெற்றிருக்குது. ஆனால் இருந்தால் கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. பட் நடுவில் வந்து கொரோனா இந்த மாதிரிலாம் சில நெருக்கடிகள் இருந்ததுனால கொஞ்சம் வேலைப்பாடுகள் தாமதமாச்சு. இப்போ நல்லபடியாக இப்போ முடிச்சிட்டோம்.
சார், இந்த கோயிலில் எந்தெந்த மாதிரிங்க சார் சிற்பக்கலைகள்லாம் பண்ணியிருக்கீங்க?
இந்த ஆறுபடை முருகனையும் ஒவ்வொரு சன்னிதானத்திலும் எப்படி அவங்க இருக்காங்களோ அதே மாதிரி இந்த கோயிலையும் ஆறுபடை முருகனையும் இதே மாதிரி அமைச்சிருக்கோம். ஆறுபடை முருகனும் ஒரே சேர இங்கே நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து இவர் வந்து வலது கையை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியும் இடது கையில் வேல் பிடிச்ச மாதிரியும் இங்கே வடிவமைச்சிருக்கிறோம்.
இந்த சிற்பங்கள்லாம் செய்த சிற்பி யாருங்க சார்?
இவர் வந்து தியாகராஜன், திருவாரூரை சேர்ந்தவர். அவர் தான் வந்து மலேசியாவுடைய திருக்கோயிலை வடிவமைச்சார். அந்த குழுவினரை தான் இந்த திருக்கோயிலை வடிவமைச்சிருக்காங்க. முருகனுடைய பாதத்தை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நேர்லேயே அவர் முருகன் நிற்கிற மாதிரியே இருக்கும். வேலைப்பாடுகள் வந்து அவ்வளோ தத்ரூபமாக அவர் செஞ்சுருக்கார். இதுதான் அவர் வந்து அதாவது ஏதோ கடமைக்கு செய்யாமல் இதை வந்து மனசார அவர் கண்டிப்பாக அவர் வந்து அவரை உளமாற செஞ்சிருக்கிறனால தான் இந்த தத்ரூபமாக இவ்வளோ அழகாக அதை அமைஞ்சிருக்கு.
சார், இப்போ பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி இருந்த முருகர் சிலை வந்து மலேசியாவில் தான் பெரிய சிலை, 140 அடி உயரம். இது வந்து 146 அடி உயரம். அங்கே அந்த சிலைகள் வந்து எந்த ஒரு கலருமே இல்லாமல் இருந்துச்சு. இங்கே வந்து சிலைகளுக்கு வந்து நீங்கள் கலர் கொடுத்துருக்கீங்களா? அது என்ன, எதுக்காகங்க சார்?
இப்போ மலேசியா முருகர் வந்து கோல்டு பெயிண்ட் தங்க கலரில் கவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம இங்கே வந்து அவர் இப்போ நான் தான் சொல்கிறேனே, முதல்ல நான் என்ன சொன்ன மாதிரி ஆறுபடை முருகனும் விஸ்வரூபமாக காட்சியளிக்கிறாருன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த வார்த்தைகள் மெய்யாகிற அளவுக்கு இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பல வண்ணம் தீட்டி நேச்சுராக இருக்கணுங்கிறதுக்காக தான் அவர் விஸ்வரூபமாக காட்சியளிக்கிறத கண் குளிர பக்தர்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு மல்டி கலரில் இந்த முருகனை பெயிண்டிங் பண்ணி வண்ணம் தீட்டியிருக்கோம்.
சார், பக்தர்கள் அனைவருமே லிஃப்ட்டில் போய் மேலே போய் சாமியை பார்க்கலாங்களாங்க சார்? தரிசனம் பண்ணலாமா?
இல்லை, கண்டிப்பாக வந்து எல்லாருடைய பக்தரும் இதில் வந்து மேலே போய் அவரை முருகனை தரிசிக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. இது வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம ஒரு லிஃப்ட்டில் போனீங்கன்னா ஒரு 15 பேர் போகலாம். அப்படி போகும்போது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 60 பேர் தான் போகலாம். இப்போ 10 மணி நேரம் ஒரு 600 பேர் ஒரு நாளைக்கு தரிசனம் பண்ணலாம். அதுக்கு உண்டான வசதிகளை நம்ம செஞ்சுருக்கிறோம். இதுக்கு வந்து விருப்பப்படுறவங்க இந்த அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து நம்ம வந்து தினசரி கட்டளை மாதிரி சாமிக்கு அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம் இது எல்லாம் செஞ்சுருக்கோம். அதனால் பக்தர்களும் அதில் கலந்துக்கிட்டு அன்னதானத்திற்கு அவங்க இது பண்ணும்பொழுது அவங்க வந்து லிஃப்ட்டில் போய் பால் அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். அதுக்கு உண்டான அன்னதானத்துக்கு உண்டான அரிசி அவங்க வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கு பால் குடத்தை அவங்க வந்து அரிசி கொடுத்த உடனே அவங்களுக்கு வந்து பால் குடம் கையில் கொடுத்துட்றோம். அவங்க பால் எடுத்துகிட்டு முருகன் சன்னிதானத்தை சுற்றி வந்து நேராக லிஃப்ட்டு வழியாக மேலே போய் அந்த வேலுக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு கீழே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்து வழி அனுப்பிவிட்றோம். இது ஒவ்வொரு விருப்பப்படும் போது அவங்க பக்தர்கள் வந்து இதில் கலந்துக்கலாம்.
சார், மேலே போய் முருகருக்கு போய் பால் அபிஷேகம் பண்ணலான்னு சொன்னீங்க இல்லையா? மேலே போய் எப்படிங்க சார் இருக்கும்? மேலே போய் நம்ம பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
வாங்க.
விடுங்க, தாண்டிடுங்க, ரிஸ்க் எடுக்காங்க.
பின்னாடி கம்பி வேறு.
பின்னாடி பார்த்துக்கண்ணே, எடுக்கிறது முக்கியம் இல்லை, சேஃப்டி முக்கியம். பார்த்துவாங்க.
அதாவது சார், முருகரை பார்க்குறதுக்கு இவ்வளோ தூரம் மேலே வந்துட்டோம். மேலே வரும்போதே ஒவ்வொரு, அதாவது இப்போ ஒவ்வொரு ஒரு சின்ன ரோஜா பூ மாலை தாங்க சார் இது, அதனுடைய ஒரு பகுதி தான். இதுக்கே இவ்வளோ வேலைப்பாடுகள் நடந்திருக்கு. இதெல்லாம் எப்படிங்க சார் ரொம்ப தத்ரூபமாக நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குதுங்க சார்.
அதுதான், இதை வந்து நம்ம கீழே இருந்து நம்ம பார்த்தோம்னா ஏதோ உயரமாக தெரியுது அப்படின்னு மாதிரி தான் தெரியும். பட் இந்த மேலே வந்தால் தான் இதனுடைய வேலைப்பாடுகளும் இதனுடைய அழகையும் நம்ம முழுசாக ரசிக்க முடியும். ரசிக்கிறதை விட ஒரு சந்தோஷம், மனசில் ஒரு பெரிய மிகப்பெரிய திருப்தி. அதே மாதிரி ஒவ்வொரு பக்தர்களும் இந்த மேலே வந்துட்டு அந்த வேலுக்கு பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு கீழே வரும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் விநாயகர் கோயில், ஒரு முருகர் கோயில், இது எல்லாமே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வர பக்தர்கள் தங்குற மாதிரி கூட ரூம் வசதி செஞ்சுருக்கோம். இந்த இடம் தான் வந்து லிஃப்ட்டில் வந்து ஜனங்க வந்து பக்தர்கள் வந்து மேலே வரக்கூடிய இடம். கிட்டத்தட்ட பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 120 அடி உயரம் பக்கம் வந்துட்டோம் நம்ம.
சார், இதுதான் மக்கள் அனைவருமே வந்து பார்க்கக்கூடிய அந்த லிஃப்ட்டுங்களா சார்?
எல்லாம் இந்த லிஃப்ட்டு வந்து ரெகுலர் லிஃப்ட்டு தான் அது. இந்த லிஃப்ட்டில் 15 பேர் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் லிஃப்ட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த பக்கம் பால் கொடுத்தோம், பக்தர் உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறம் வரிசையாக நின்று இந்த இடத்துல வரிசையாக நின்னாங்கன்னா அவங்க கடைசியாக அதை போன உடனே கிட்ட வேலுக்கு நேராக அங்கே போயிடுவாங்க. வேலுக்கு நேராக போன உடனே கிட்டே போயிடுறாங்க.
ஓ, வேல் கிட்டே போயிடுறாங்க.
அங்கே போனதுக்கப்புறம் இங்கேருந்து அந்த பால் கொண்டு அந்த பாலை வந்து இந்த அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த பால் வந்து வேலுக்கு, அந்த வேலுக்கு பக்கத்தில் கீழே வந்து ஒரு ஐம்பொன்னில் ஒரு வேல் வைக்கிறோம். அந்த ஐம்பொன்னுக்கு பால் அபிஷேகம் பண்ண போகிறாங்க. அந்த சின்ன வேல், ஏன்னா அந்த பாலில் கீழே சிந்திடக்கூடாதுங்கிறதுனால நம்ம அந்த இடத்துல சின்ன ஒரு ஐம்பொல்லர் வேல் வைக்கிறோம்.
ஓ, இந்த வேலுக்கு பக்கத்துலேயே இன்னொரு வேல், சின்ன வேல்.
அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த பால் வந்து கீழே வந்து வேல் வழியாகவே கீழே வந்துடுது. வந்துட்டு கருவறைக்கு வந்துடும்.
சார், அந்த கீழ் வழியாக போகிறதுக்கான வழி வந்து அந்த இடத்து அந்த வேலுக்குள்ளேயே.
அந்த வேலுக்குள்ளேயே இருக்குது, வேலுக்குள்ளேயே இருக்குது. அந்த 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 கிண்ணம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பால் வந்து அந்த வேல் அங்கே தான் வைக்க போகிறோம்.
ஆ ஆமாம்
அந்த பால் வந்து கீழே வந்து பைப்பு அந்த வேலுக்குள்ளேயே கீழே இறங்கி கருவறைக்கு போயிடும்.
சார். இப்போ வந்து 120 அடி ஹைட்டில் நின்றுட்டு இருக்கோமாங்க சார். இங்கே பார்த்தோம்னா காற்று விசு விசுன்னு அடிக்குது. மேலே வந்து
இந்த இடத்துல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கீழே இருந்து நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ நீங்கள் வந்து பார்த்ததுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கே புரியும். இதனுடைய வேலைகள் தத்துருவங்க இது. அதாவது அவர் வந்து நேரில் நின்று அவர் நம்ம விஸ்வரூபமாக அவரை தரிசனம் பண்ணங்கிற திருப்தி கண்டிப்பாக இங்கே இருக்கணுங்கிறது, எல்லாரும் இதை அனுபவிக்கணுங்கிறது ஆசையில் தான் இவ்வளோ செலவு பண்ணி இந்த இடத்துக்கு லிஃப்ட் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் நம்ம.
சார், நான் இவ்வளோ தூரம் வந்து முருகனுடைய அவருடைய முகத்தை பார்க்க முடியல. அவருடைய முகம் எந்த அளவு சார் அமைஞ்சிருக்கு?
வந்து அவரை வந்து அவர் ஒரு குழந்தை வடிவில் வர்ற பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி, அவர் வலது கையை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி, இடது கையில் வேல் பிடிச்ச மாதிரி இதை அமைச்சிருக்கிறோம்.
ம்.
ரொம்ப சிரித்த முகத்தோட, குழந்தையோட முகத்தோட சிரித்த முகத்தோட காட்சியளிப்பார். அதை நீங்கள் எல்லோரும் கும்பாபிஷேகம் அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை பார்க்கலாம்.
ஓகேங்க சார். எனக்கு வந்து முருகருடைய கண்ணை பார்க்கணுன்னு தான் சார் ரொம்ப ஆசையாக இருக்குது.
இல்லை கண்டிப்பாக கும்பாபிஷேகம் வந்து பார்த்துடலாம்.
கண்டிப்பாங்க சார். ஏப்ரல் 6ஆம் தேதி கண்டிப்பாக வந்து பார்த்துருவோங்க சார். சார், நீங்கள் இந்த அளவு வேலைப்பாடுகள் எல்லாமே ரொம்ப நுணுக்கமாக பண்ணியிருக்கீங்க. இதனுடைய மக்களுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னா அது என்ன? கும்பாபிஷேகத்துக்கு மக்களுடைய பங்களிப்பு இருக்கணும்னா அது என்ன, எந்தெந்த மாதிரிங்க சார்?
இங்கே கும்பாபிஷேகத்துக்கு வந்து எல்லாரும் வந்து இதில் கலந்துக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. இதில் வந்து நமக்கு வந்து கும்பாபிஷேகம் 48 நாள் மண்டல பூஜை நடக்கும். அந்த 48 நாள் மண்டல பூஜையில் கலந்துக்கணும்னா அதுக்கு உண்டான ஒரு 2 பேர் கலந்துக்கிட்டால் அவங்க ஒரு தொகையை கட்டிட்டு அன்னதானத்தில் கலந்துக்கலாம். அதே மாதிரி மண்டல பூஜையிலும் கலந்துக்கலாம் அவங்க. அதே மாதிரி இந்த பாலாபிஷேகம் பண்ணுறவங்களும் அன்னதானத்திற்கு ஒரு 5 கிலோ அரிசி அந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுத்தாங்கன்னா அந்த அன்னதானத்தை அரிசி கொடுக்கும்போது நம்ம பாலையும் கையில் கொடுத்து அவங்களுக்கு வந்து வேலுக்கு வந்து அவங்க பாலாபிஷேகம் பண்ணிட்டு கீழே வரும்பொழுது அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்து வழி அனுப்புகிற மாதிரி ஒரு அமைப்பு செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி தினசரி சேவா அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கோம். டெய்லி காலையில் ஒரு பக்தர்கள் வந்து உங்களுடைய விருப்பப்பட்ட கல்யாண நாள், பிறந்த நாள் புக் பண்ணிட்டாங்கன்னா ஒரு முழு நாளும் இந்த இறைப்பணியில் இறைவனோடு சேர்ந்து இருக்கிறதுன்னு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்குறோம். அது எப்படின்னா காலைல ஒரு 5:30 மணிக்கு அவங்கள மேலதாளத்தோட கும்ப மரியாதையோட கோவிலுக்கு அழைச்சிட்டு வரோம். அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு வந்து அசுவ பூஜை, கோ பூஜை நடக்கும். அந்த கோ பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் சாமி யாகசாலையில் உட்காந்து கணபதி ஹோமம், ஆயில் ஹோமம் நடக்கும். அது முடிஞ்சு சாமிக்கு அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் முடிஞ்சிட்டு அலங்காரம் பண்ணுற நேரத்தில் இவங்க எல்லோரும் லிஃப்ட்டில் வந்து வேலுக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு கீழே வந்துட்டால் சாமி தீபாராதனை போட்டு தரிசனம் பண்ணிவிட்டு டிஃபன் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். மீண்டும் அவங்க 12:30 மணிக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு வந்து அன்னதானம் அவங்களும் பரிமாறலாம், அவங்களும் அன்னதானம் சாப்பிட்லாம். மீண்டும் அவங்கள ஒரு 5:30 மணிக்கு தேர் அலங்காரம் பண்ணியிருக்கோம். அந்த தேரை வந்து கோயிலை சுற்றி வடம் முடிச்சு கொண்டு வந்து நிலத்துக்கு அப்புறம் அவங்க எல்லாத்தையும் வரிசையாக நிற்க வச்சு அவங்களுக்கெல்லாம் மாலை மரியாதை பண்ணி பரிவட்டம் கட்டி பிரசாதம் கொடுத்து அவங்கள வழி அனுப்பிடுறது என்னுடைய தினசரி சேவாவாக இது நாங்கள் நியமிச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து ஒரு 2 நபர்கள் வந்து கலந்துக்கணுன்னா அவங்க ஒரு கட்டளைக்கு வந்து ஒரு நம்ம 5100 ரூபா கட்டினாலும் 2 பேர் கலந்துக்கலாம். அன்னதானம், அபிஷேகம், யாகம் எல்லாத்துலேயும் அவங்களுடைய பங்களிப்பு இருக்கும்.
இந்த மாதிரி திருவிழா டைம்லாம் வந்து அந்த கோயிலை சுற்றி அந்த சாமியை மேலே உட்கார வச்சு தேர் சுற்றுவாங்க இல்லையா? இந்த கோயில் அந்த மாதிரி தேர் இழுக்கிற மாதிரி
தினசரி வந்து நம்ம தேர் இங்கே வச்சுருக்கோம். அந்த தேரை வந்து அலங்காரம் பண்ணி ஈவினிங் 5:30 மணிக்கு தினசரி தேர் அலங்காரம் பண்ணி கொடுப்போம். இல்லை கட்டளைதாரர்கள் வந்து இந்த தேரை வந்து கோயிலை சுற்றி வலம் முடிச்சு கொண்டு வர வேண்டியது தினசரி நடக்கும். தினசரி அன்னதானம் நடக்கும், தினசரி யாகம் நடக்கும், தினசரி சாமி அபிஷேகம் நடக்கும், தினசரி வந்து இந்த தேர் ஊர்வலம் வர்றது எல்லாமே நடக்கும். இது என்னென்னா, இது நம்ம கட்டுறது என்னமோ நான் கஷ்டப்பட்டு கட்டி முடிச்சிட்டாலும் கூட என்னுடைய ஆயுளுக்கு பின்னும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த பூமியில் இவருக்கு தினசரி அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம், இந்த விழாக்கள் எல்லாமும் காலங்காலமாக நடக்கணுங்கிற ஆசையில் தான் இந்த மாதிரி ஒரு வழிவகையை செஞ்சுருங்க. இது அனைவரும் வந்து இந்த முருகபுத்திரர் அனைவரும் சேர்ந்து இந்த திருக்கோயிலை நல்லபடியாக நீங்கள் கொண்டு போய் நான் முருகருடைய அருள் பெறணும்னு உங்களை அனைவரையும் கேட்டுக்கிறேன்.
சார், அதாவது கீழே இருந்து பார்க்கும்போது எனக்கு கூட ஓகே முருகர் சிலை வச்சுருக்காங்க அப்படின்னு. ஆனால் இவ்வளோ தூரம் 120 அடி இப்போ நம்ம மேலே இருக்கோம். இந்த ஹைட்லேருந்து பார்க்கும்போது தாங்க சார் எனக்கே தெரியுது, ஒரு ரோஜா பூவாகட்டும், ஒரு சாமி கழுத்தில் இருக்கிற ருத்ராட்ச கொட்டையாகட்டும், அவ்வளோ தத்ரூபமாக இருக்குதுங்க சார். உண்மை அது எந்த அளவுங்க சார்? இங்கே இன்னும் வேறு என்னென்ன வேலைப்பாடுகள் சார் இந்த சிலைகள் நடந்திருக்கு?
இல்லை, இதில் வந்து அந்த முருகனை பார்த்தீங்கன்னா அவர் உடம்பு ஃபுல்லாக தங்க கோஷம் போட்ட மாதிரி அமைப்பு. இந்த வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பட் கீழே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தெரியாது. அதே மாதிரி இந்த ரோஜா பூ பார்த்தீங்கன்னா கீழே இருந்து பார்த்தா ஏதோ ரோஜா பூ மாதிரி தெரியும். ஆனால் கிட்ட வந்தால் தான் அதனுடைய வேலைப்பாடுகளும் அந்த முருகன் என்றவே அழகு தான். அந்த அழகை மேலும் மெருகூட்டுற அளவுக்கு இந்த வேலைப்பாடு அமைச்சிருக்கிறோம். இது எல்லாரும் தரிசிக்கணுங்கிற ஆசையில் தான் இவ்வளோ செலவு பண்ணி இந்த லிஃப்ட் வசதியை நான் ஏற்பாடு செஞ்சுருக்கேன்.
சார், அதாவது ஸ்க்ரீன் வச்சு மறைச்சதுனால எனக்கு எதுவும் சரியாக தெரியலன்னு தெரியல. முருகருக்கு வந்து இந்த தோடு போட்டிருக்கீங்களேங்க சார், அது என்னங்க சார்? அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வடிவில் எப்படி இந்த தந்தாயுதம் மாதிரி இருக்குங்க சார்?
இல்லை, அது வந்து சிமெண்ட்டில் நம்ம அது ஃபுல்லாமே காங்கிரீட்டில் பண்ணியிருக்கோம்.
ம்.
பட் அது வந்து காதில் நம்ம அந்த ருத்ராட்ச அந்த குண்டத்தை இது பண்ணுறது ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால அந்த ஃபைபரில் நம்ம அதை செஞ்சு அதை மாட்டுறோம். அது பார்த்தீங்கன்னா காற்றுல அது ஆடிக்கிட்டே இருக்கும். நேச்சுராகவே ஒரு நிற்கிறந்தா ஆடுற மாதிரி அந்த ஒரு இது கிடைக்கும், ஃபீல் கிடைக்கும்.
ஆ. ஆமாங்க சார். இவ்வளோ கிட்ட நின்று பார்க்கும்போது அப்படியே ரொம்ப தத்ரூபமாக இருக்குது சார். அது என்னங்க சார் முருகருக்கு பின்னாடி ஒரு வட்டம்?
இல்லை, அது வந்து இந்த கிரீடத்துக்கு பின்னாடி வர்ற ஒரு அமைப்பு. இது நீங்கள் மற்ற இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை வந்து நான் சபதிக்கிட்ட கேட்டுக்கிட்டேன், இந்த மாதிரி எனக்கு செஞ்சால் வந்து நல்லா இருக்கும், அழகாக இருக்கும் அப்படி மாதிரி அவர்கிட்ட கேட்டுக்கிட்டேன். அவரும் வந்து இதை செஞ்சு கொடுத்தாரு. அது ரொம்ப திருப்திகரமாக இருக்குது.
சார், இங்கே வந்து தியான மண்டபம் அமைச்சிருக்கீங்க இல்லையா, அதில் எத்தனை பேருங்க சார் தியானம் பண்ணுற மாதிரி?
இல்லை, அந்த அவருடைய வயிற்று பகுதியில் வந்து ஒரு 10 பேர் உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இல்லை, நம்மளுடைய குறைகளை வந்து நம்ம கடவுள்கிட்ட தான் சொல்கிறோம். நம்ம கடவுளுக்குள்ளேயே உட்காந்து நம்ம அதை கேட்குற மாதிரி ஒரு மன திருப்தியும் அதுக்கு உண்டான பலனும் நிச்சயமாக கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இந்த அமைப்பை நாங்கள் அமைச்சிருக்கிறோம்.
சார், இந்த சிலை கட்டுறதுக்காகவே உட்காந்து ஒரு வருஷம் அந்த வேலைப்பாடுக்காகவே யோசிக்கிற மாதிரியே இருக்குங்க சார். வயிற்று சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளேயே உட்காந்து தியானம் பண்ணி அந்த இது பண்ணுறோம்.
இல்லை, இது ஒவ்வொரு வேலைகளும் நாங்கள் செய்யும் பொழுது இதை செய்யணும்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டோம். பட் ஆரம்பித்து ஒவ்வொன்றும் செய்யும் போது தான் எங்களுக்காக தோணுச்சு, இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு தூண்டுதல் கிடைச்சிது. அந்த தூண்டுதல் மூலயமா தான் இதை நாங்கள் ஒவ்வொன்றும் கட்டினோம். இது எல்லாமே வந்து நாங்கள் ஆசைப்பட்டுன்னு சொல்கிறத விட, நாங்கள் ஆசைப்பட்டு திட்டமிட்டு நாங்கள் செஞ்சோன்னு சொல்கிறத விட, அவர் திட்டமிட்டதுனால தான் இந்த பணியை எங்களால் இந்த மாதிரி எங்கள் செய்ய முடிஞ்சுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுதான் வந்து உண்மை ஒழிய, இல்லை எங்களுடைய திட்டத்தை விட அவர் வழிகாட்டுதல், அவருடைய ஆசி, அவருடைய யோசனை தான் இது எல்லாமே. ஏன்னா எங்களுக்கு லிஃப்ட் கட்டுற ஐடியாலாம் இல்லை. பட் செய்யும்பொழுது தான் நான் டெய்லி இந்த வேலைப்பாடு நடக்கும்போது தினசரி நான் மேலே வருவேன். வந்துட்டு சபதி கூட உட்காந்து பார்த்துட்டு போவேன். அப்போ எனக்கு தான் தோணும், நம்ம வந்து பார்க்குறோம், அதுக்கப்புறம் வந்து இதை வந்து எல்லோரும் வந்து பார்க்க முடியாதுல்ல, நம்ம எல்லோரும் கீழே இருந்தாலும் சாமி கும்பிடுவாங்க, இதனுடைய இதை எப்படி அவங்க சாமி தரிசனம் பண்ண முடியும்னு நான் யோசனை பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு சரி இந்த மாதிரி லிஃப்ட் வசதி செஞ்சோம்னா அப்போ எல்லோரும் வந்து தரிசனம் பண்ணுவாங்க இல்லையா அப்படிங்கிற யோசனை எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு யோசனை செஞ்சோம். இந்த ஒவ்வொரு வேலைப்பாடுமே எதுவுமே வந்து அப்பப்போ முடிவு பண்ணி முடிவு பண்ணி நடந்தது. அதுதான் உண்மை. அவர் சொல்கிறாரு, நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகேங்க சார். இப்போ வந்து இந்த சிலையை வந்து கட்டி முடிச்சிட்டீங்க. வருகிற ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து கும்பாபிஷேகம். இப்போ உங்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு எப்படிங்க சார் இருக்குது?
இல்லை, இது நான் வந்து இந்த ஒவ்வொரு மனிதனும் பூமியில் பிறந்துட்டு எதையாவது ஒரு சாதிக்கணும். எனக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுத்துருக்காருங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எத்தனையோ முருக பக்தர்கள், தீவிர முருக பக்தர்கள், கோடீஸ்வரர்கள் எவ்வளோ பேர் இருந்தாலும் கூட அவங்க மேலெல்லாம் வைக்காத நம்பிக்கையை என் மேலே கொடுத்து, என்கிட்ட கொடுத்து இந்த திருப்பணியை நீ செய்வடா அப்படின்னு நினச்சி நான் அவர் மேலே வச்ச நம்பிக்கையை விட அவர் என் மேலே ரொம்ப அதிகப்படியான நம்பிக்கை வச்சு இந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சார். அவர் ஒப்படைச்ச மாதிரி, அவர் திருப்திப்படுற மாதிரி, மக்கள் அனைவரும் பக்தர் அனைவரும் திருப்தி அடைகிற மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை எந்த இடத்துலையும் எந்த வித குறையும் வந்துடக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமாக நான் கட்டி முடித்தேன். அதே சமயத்தில் இந்த திருப்பணி செய்கிற நீ ஒரு நாளும் ஒரு பொழுதும் நீ கஷ்டப்படக்கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத கண்ணும் கருத்துமாக என்னை பார்த்து அரவணைச்சு என்னை கூட்டிகிட்டு போகிறாருங்கிறதுல எனக்கு எந்த வித ஐயமோ இதோ கிடையாது. அது நான் உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சது, இந்த பூமியில் பிறந்தது சாதிச்சதுங்கிறத விட இப்படி ஒரு படியை எனக்கு கடவுள் கொடுத்தாருங்கிறத நான் திருப்தி அடைகிறேன்.
சார், இந்த சிலையை பார்க்கும்போதே தெரியுதுங்க சார் நீங்கள் எந்த அளவு ஒரு முருகர் பக்தர் அப்படின்னு சொல்லிட்டுங்க சார். கடைசியாக ஒரு வேண்டுகோள், முருகர் பக்தர் எல்லாருக்குமே நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
இந்த தமிழ் கடவுள் முருக கடவுள், இப்படி ஆறுபடை முருகனும் நம்ம தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இங்கே இப்படி ஒரு விஸ்வரூபமாக முருகன் காட்சியளிக்கிற அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை செஞ்சுருக்கிறேன். இந்த இடத்திற்கு இந்த முருகனை அனைவரும் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து தரிசனம் செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த முருகன் அருள் பெற வேண்டும் என்றும் ஆசைப்படுகிறேன்.
அதாவது இவ்வளோ பெரிய அழகான ஒரு சிலையை ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணி சேலம் மாவட்டம் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதையுமே திரும்பி பார்க்க வச்சுருக்கீங்க இந்த சிலையின் மூலமாக. முருகர் பக்தர்கள் அனைவருமே ரொம்ப பெருமைப்பட வச்சுருக்கீங்க. உண்மையாலுமே வாழ்த்துக்கள்ங்க சார், நன்றி. அதுவுமே அது இவ்வளோ நேரம் உங்களுடைய இந்த நேரத்தை எங்களோட செலவழித்து ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக எடுத்து சொல்லி ரொம்பவே நன்றிங்க சார். ஓகே வியூவர்ஸ், இதே மாதிரியே உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜே ராம்.